அண்மை செய்தி. வெனிசுலாவிலிருந்து கச்சா எண்ணெய் ஏற்றிச் சென்ற ரஷ்ய கப்பலை வடக்கு அட்லாண்டிக் கடலில் அமெரிக்கா சிறைப்பிடித்திருக்கிறது. அமெரிக்காவின் பொருளாதார தடைகளை மீறியதாக ரஷ்ய கப்பல் மீது குற்றம் சுமத்தப்பட்டு இருக்கிறது. எண்ணெய் கப்பலான பெல்லா ஒன்னுக்கு பாதுகாப்பாக ரஷ்யா நீர்மூழ்கி கப்பலை அனுப்பியிருந்த போதும் அமெரிக்கா அதிரடி. இது குறித்த விவரங்களை வழங்க இணைவதற்காக இணைகிறார் எமது மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன். ஜோ மகேஸ்வரன், விவரங்கள்.
விக்னேஷ், ரஷ்யாவினுடைய எண்ணெய் கப்பலை தற்பொழுது அமெரிக்கா அதிரடியாக தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறது. வடக்கு அட்லாண்டிக் கடலில சர்வதேச எல்லையில பயணித்த வெனிசுலாவிலிருந்து கச்சா எண்ணெய்களை ஏற்றி கொண்டு சென்ற ரஷ்ய கப்பலை தற்பொழுது அமெரிக்கா வான்படையினுடைய, நீங்க இந்த காட்சிகள்ல பார்க்கலாம், அமெரிக்காவினுடைய ஹெலிகாப்டர், ராணுவ ஹெலிகாப்டர் மூலமாக அந்த எண்ணெய் கப்பலை சுற்றி வளைத்திருக்கிறார்கள். தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் பிடிக்குள் கொண்டு வந்திருக்காங்க. என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, வெனிசுலாவில எண்ணெய் வளம் ரொம்ப அதிகமாக இருக்கு. அந்த எண்ணெய் வளத்தை குறி வச்சுதான் அமெரிக்கா வெனிசுலாவுடைய அதிபராக இருந்த மதுக்கரை கைது செய்து அங்க வச்சிருக்காங்க. அங்க போதைப் பொருட்கள் ரொம்ப அதிகமாக நடமாட்டம் இருந்தது. எல்லை பகுதியாக அமெரிக்குள்ளாக வருகிறது என்று சொல்லிதான் வெனிசுலாவுக்குள்ள அமெரிக்காவுடைய படை புகுந்து அந்த அதிபரை கைது செய்தது. ஆனா அவர் என்ன சொன்னார்னா, அந்த அதிபர் இங்க இருக்கிற எண்ணெய் வளம் தான் அமெரிக்காவுடைய கண்ணை உறுத்துகிறது, அதுதான் குறியாக வச்சு எங்க நாட்டு மீது இப்படி நடத்திருக்காங்க, நாங்க என்னைக்கும் அடிபணிய மாட்டோம், வெனிசுலா போராடும்னு அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்க சூழல்ல, வெனிசுலாவில் இருந்து எந்த எண்ணெய் பொருளுமே வேற நாடுகளுக்கு கொண்டு செல்வதற்கு அனுமதி இல்லை, தடை விதித்திருக்கு அமெரிக்கா. அப்ப அமெரிக்கா தடை விதித்திருக்கிற சூழல்ல அங்கிருந்து ரஷ்யாவுக்கு வந்த பெல்லா ஒன் என்கிற கப்பலை, எண்ணெய் கப்பலை அவங்க கொண்டு போறாங்க. பெல்லா ஒன்னுங்கிற நீர்மூழ்கி கப்பலையும் அதுக்கு பாதுகாப்பா ரஷ்யா நிறுத்துச்சு. அந்த நீர்மூழ்கி கப்பலுடைய பாதுகாப்பையும் கடந்து ரஷ்யாவினுடைய எண்ணெய் கப்பலை இப்பொழுது அமெரிக்கா தன் வசப்படுத்தி இருக்கிறது. இது இரண்டு நாடுகளுக்கு இடையிலே ஒரு பெரும் பதற்றத்தை உருவாக்குகின்ற ஒரு சூழலாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே வெனிசுலா அதிபரை கைது செய்து அவர்கள் மீது அந்த நாட்டுக்குள்ள தலையிட்டு இருக்கு அமெரிக்கா. அடுத்து கிரீன்லாந்தை கைப்பற்ற போறதா சொல்றாங்க. இப்ப அடுத்தடுத்து சுற்றி இருக்கிற நாடுகள் மீது தன்னுடைய ஆதிக்கத்தை அமெரிக்கா செலுத்திட்டு இருக்கிறப்ப வெனிசுலா அதிபர் கைது செய்யப்பட்டதற்கு சீனா, ரஷ்யா, இந்தியா, ஐரோப்பிய யூனியன் உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் வந்து கண்டனத்தை தெரிவித்திருந்தார்கள். அந்த இது மிக ரொம்ப முக்கியமான விஷயமாக இருக்கு. இன்னொரு இறையாண்மை உள்ள நாட்டுல அமெரிக்கா தலையிட்டது தவறு என்று சொன்னாங்க. இப்ப சர்வதேச ஒப்பந்தங்களுக்கெல்லாம் எதிராக ரஷ்யாவுடைய எண்ணெய் கப்பலை இப்ப அதிரடியாக நுழைந்து கப்பலுக்குள்ளே அவங்க அமெரிக்காவுடைய ராணுவ வீரர்கள் அந்த இறங்குறத காட்சிகளை பார்க்கலாம். அப்ப அந்த கப்பலை தங்களுடைய கட்டுப்பாடுல கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே ரஷ்யா யுக்ரைன் போர் வந்து தொடர்ந்து கொண்டிருக்கிற ஒரு சூழல்ல யுக்ரைன் கூட அண்மையில ரஷ்யாவுடைய அதிபர் மாளிகைக்கு அருகிலே ஒரு தாக்குதல் முயற்சியை மேற்கொண்டது. இந்த தாக்குதல் முயற்சி ஒரு பயங்கரவாத தாக்குதல் என்றெல்லாம் ரஷ்யா கண்டித்திருந்துச்சு. இந்த சூழல்ல ஐரோப்பிய நாடுகள் மற்றும் இந்த நேட்டோல கூட்டமைப்புல சேர்றதுக்கு யுக்ரைன் போறதா அந்த ஒரு பிரச்சனை. அப்படி ஒரு போயிட்டு இருக்கிறப்ப ரஷ்யாவுடைய தொடர்ந்து மறைமுகமாக யுக்ரைனுக்கு அமெரிக்கா தான் உதவுகிறது என்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிற சூழல்ல இப்ப தொடர்ந்து 2-3 ஆண்டுகளாக ரஷ்யா யுக்ரைன் வார் நடந்துகிட்டு இருக்கிற ஒரு சூழல்ல இப்ப ராணுவ ரீதியா ரஷ்யா ஒருவேளை பலகீனமாக இருக்கோ, இதை பயன்படுத்தி ரஷ்யாவின் மீது இப்ப ரஷ்யாவுடைய கப்பலை பிடிச்சிருக்கிறது ரஷ்யாவின் மீது ஒரு தாக்குதல் போலதான். இப்ப இந்தியா போன்ற ஒரு பெரிய நாட்டிற்கு ஒரு பக்கம் பொருளாதார அதிகமான வரியை விதிச்சு இப்ப பல்வேறு நாடுகளையும் ஒரே நேரத்துல அமெரிக்கா பகச்சிக்குதா அல்லது பல்வேறு நாடுகளையும் தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்த முயற்சிக்குதா என்றுதான் ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. இப்ப ரஷ்யாங்கிறது ஒரு பெரிய உலக வல்லரசு நாடு. அந்த வல்லரசு நாடோடு மோதுவதற்கு அமெரிக்கா தயாராகி இருக்கிறதா? அப்ப இதற்கு ரஷ்யா பதிலீடு கொடுக்குமா? மீண்டும் ஒரு உலக யுத்தம் ஏற்படுவதற்கான ஒரு தொடக்க புள்ளியாக இது அமைந்திருக்கிறதா என்கிற சர்வதேச அளவிலான கேள்விகளையும் அச்சத்தையும் இந்த நிகழ்வு ஏற்படுத்தியிருக்கு. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 89397 50009.